ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாம் சென்ற பதிவிலே அன்னம் பாலிக்கும் அன்னை என்ற தலைப்பிலே ஒரு சில விஷயங்களை சிந்தித்தோம். அதன் தொடர்ச்சியை இன்றும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ஜட வஸ்துவான இந்த உடல் ஐந்து கோஷங்களால் ஆனது. அவை அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் மற்றும் ஆனந்தமய கோஷம். உணவு, உயிர் சக்தி, மனம், அறிவு, மகிழ்ச்சி ஆகிய ஐந்தும் உறைகின்ற இடம்தான் இந்த மனித உடல். அன்னமயமான இந்த உடல்தான் பிராணமயமான உடலின் ஆதாரம். இரண்டும் கூடியே உலகில் இயங்குகின்றன. கர்ம பலன் என்னும் சுழற்சியில் உயிர்களை இயக்கி அவை நல்வினை தீவினைகளை அனுபவிக்க உதவுவதும் அன்னமயமான இந்த உடல்தான். அப்படி பார்த்தால் வினை பயன்களை அவரவர் அனுபவிக்க அருள்பவளும் அந்த அன்னையே. இந்த உடல் அவள் அருளாலேயே இயங்குகிறது என்கிற ஞானமே மாயையை அகற்றி ஞானத்தின் வழி நடத்துகிறது. ஆதி காலத்தில் பிரம்மதேவனுக்கு ஐந்து தலைகள் இருந்தன. எனவே சிவபெருமானும் தானும் ஒன்றே என்ற ஆணவம் கொண்டான் பிரம்மதேவன். அன்னை பராசக்தி முதற்கொண்டு அனைவரும் தன்னை வணங்க வேண்டும் என்ற பேராசை கொண்டான். அன்னை பார்வதி சகலும் அறிந்தவள் அல்லவா? அவளுக்கு பிரம்மனின் எண்ணம் புரிந்தது. இந்த பிரபஞ்சத்தில் அனைத்திலும் ஈசனே நிறைந்துள்ளான் என்பதை அறிந்த அன்னை எந்த தயக்கமுமின்றி பிரம்மதேவனையும் வணங்கினாள். தன்னை விட தகுதியில் உயர்ந்தவர் தன்னை வணங்கிவிட்டால் உடல் கூனி குறுகி போய்விட வேண்டாமா? ஆனால் பிரம்மதேவனோ ஆணவத்துடன் சுற்றித் திரிந்தான். அவனது ஐந்தாவது தலை ஆணவம் நிறைந்து காணப்பட்டது. சிவபெருமானும் பிரம்மதேவர் ஆணவத்துடன் இருப்பதை உணர்ந்தார். உடனே அந்த பிரம்மதேவனின் அகந்தியை அகற்றி ஞானம் அளிக்க வேண்டும் என்று முடிவு செய்து அவரது ஆணவத்தலையை வெட்டி வீழ்த்தினார். அன்று முதல் பிரம்மதேவனுக்கு நான்கு தலைகளானது. பிறகு பிரம்மனுக்கும் ஞானம் பிறந்தது. ஆனால் பிரம்மதேவனின் தலையை கிள்ளி எறிந்ததால் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்தோடு பிரம்ம கபாலமும் அவரின் திருக்கரத்தில் திருவோடாக ஒட்டிக்கொண்டது. அதில் அன்னம் நிரப்பினால் மட்டுமே விமோச்சனம் கிடைக்கும் என்னும் நிலை ஏற்பட்டது. நிறைவில் பரமசிவன் காசிக்குச் சென்றார். அங்கே அம்பிகை அன்னபூரணியாக எழுந்தருளி ஈசனுக்கு பிக்ஷை வழங்க திருவோடு நிரம்பியது. பிரம்ம கபாலமும் கரத்தை விட்டு அகன்றது என்கிறது புராணம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.